Hi friends, welcome to my channel. Friends, எல்லாருக்கும் கார்த்திகை தீப வாழ்த்துக்கள். இப்போ வந்துட்டு விளக்கு ஏற்றுற டைம் ஆயிடுச்சு. அதனால் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விளக்கு வந்துட்டு எப்பயுமே வெளியில் இருந்து தான் வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு போகணும். வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் ஏற்றிட்டு வரக்கூடாது. அதனால் நான் வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றிக்கிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு சாமிக்கு கீழேயும் வந்து ஒரு 6 விளக்கு வச்சுருக்கேன். அந்த 6 விளக்குமே இப்போ நான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம், அவ்வளோவா எனக்கு கோலம் போட வராது. எனக்கு தெரிஞ்ச கோலத்தை நான் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு சாமிக்கு பத்தி சூடெல்லாம் காமிச்சிக்குவோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு பத்தி காட்டுவேன், அதுக்கப்புறம் வந்துட்டு சாம்பிராணி காட்டுவேன், அதுக்கப்புறம் வந்துட்டு சூடம் காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் உங்களுக்கு இந்த கார்த்திகை தீபம் எப்படி போச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு விளக்கு வச்சுருந்தேன், காற்றுக்கு கொஞ்சம் அணைஞ்சிருச்சு. அந்த விளக்கெல்லாம் திருப்பி வந்துட்டு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ஸ்டெப்ஸில் வந்துட்டு விளக்கு வச்சேன், கீழேருந்து மேலே வரணும், நான் மேலேருந்து கீழே மாற்றி வச்சுட்டேன். விளக்கு வச்சுருந்த அந்த பிளேட் வேறு சூடாயிடுச்சு, கையில் அப்பப்போ சுட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதான் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டே இருந்தேன். விளக்கு எல்லா ஸ்டெப்ஸ்லேயும் வச்சதுக்கப்புறம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. அப்புறம் வந்துட்டு நான் எப்பயுமே அடுப்புலையும் உப்புலையும் வந்துட்டு விளக்கு ஏற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்களுடைய பூஜை அறை. தனியாக பூஜை அறையெல்லாம் கிடையாது, செல்ஃபில் வந்துட்டு நான் சாமியை வச்சுருக்கேன். எங்களோட சின்ன சாமி அறை, பூஜை அறை. அப்புறம் வந்துட்டு தீபாவளிக்கு வாங்கின வெடியெல்லாம் இருந்துச்சு. சாயும் மாமாவும் போய் கீழே போய் வெடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாதி வெடி வந்துட்டு இந்த ஈரத்துலேயே வந்துட்டு பழுத்து போச்சு. புஸ்வானம்லாம் வெடிச்சிருச்சு. சாய் போடுறதுக்கு பதிலாக எங்கள் மாமா போட்டுக்கிருக்காங்க வெடியெல்லாம். சாய் வந்துட்டு பாம்பு வெடி மட்டும்தான் போட்டான். வெடியை எடுத்துகிட்டு போனது ஒரு ஆள், ஆனால் போடுறது ஒரு ஆள். உங்களுக்கு இந்த கார்த்திகை தீபம் எப்படி போச்சு, நல்லா போச்சா, எப்படி போச்சு அப்படின்றத எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? எங்களோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு 4-5 புஸ்வானத்தை ஒரே டைமில் வச்சு வெடிக்கிறேன்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவ்வளோவா அது எதுவுமே பிடிக்கலை. எங்கள் வீட்டில் வந்துட்டு கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.